நபி அவர்களுடைய வாழ்க்கையில் நுபுவத்துக்கு முன்னர் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் நபி அவர்களுடைய திருமணம். இப்படி ஹதீஜா அன்னையோடு வியாபாரம் செய்கின்ற போது ஹதீஜா அன்னைக்கு ஒரு சிந்தனை தோற்றம் பெறுகின்றது. நான் ஏன் இந்த முஹம்மது என்கின்ற இந்த இளைஞரை திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாது? எனவே தன்னுடைய திருமண விருப்பத்தை அவருடைய நண்பியாக இருந்த நபீசா பின்த் மணியாவிடம் சொல்லி அனுப்புகின்றார்கள். தனக்கு இப்படி முஹம்மதை என்கின்ற அந்த இளைஞரை திருமணம் முடித்துக் கொள்வதற்கு விருப்பம் இருக்கின்றது, ஆர்வம் இருக்கின்றது என்று அவர்கள் அந்த விருப்பத்தை தெரியப்படுத்துகின்றார். உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை ஏலவே இரண்டு முறை திருமணம் முடித்து இரண்டு முறையும் அவர்களுடைய கணவன் மரணித்திருக்கின்ற ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு சம்மதித்தமே என்பது ஒரு அற்புதமான, ஒரு ஆச்சரியமான ஒரு தீர்மானமாக இருப்பதை பார்க்கிறோம். மனிதர்களில் மிகவும் அழகானவர், வாட்ட சாட்டமானவர், முழுமையான அந்த சந்திரன் இருக்கின்ற அந்த நாளில் சந்திரனை பார்த்தால் சந்திரன் அழகாக இருக்குமா, இறை தூதர் அழகாக இருக்குமா என்று கேட்டால் இறை தூதர் தான் அழகாக இருப்பார்கள் என்று சொல்கின்ற அளவு வாட்டசாட்டமான அழகான ஒரு மனிதர், நபி மனிதர்கள் எல்லாம் சிறந்த மனிதர். அத்தகைய மனிதர் மரணிக்கின்ற போது கூட அவருடைய தாடியில் நரைத்திருந்த முடிகளை எண்ணி பார்க்க முடியுமான அளவு தான் இருந்தது. ஏழு மயிர்கள் நரைத்திருந்தன என்ற ஒரு கருத்து இருக்கு. அப்படின்னா இருபத்தி ஐந்தாவது வயதில் எவ்வளவு அழகானவராக, வாட்ட சாட்டமானவராக, ஒரு இளைஞராக அவர்கள் இருந்திருப்பார்கள். அதே நேரத்தில் நல்ல ஒரு வியாபாரி, திறமையான வியாபாரி, தன்னை மக்காவில் ஒரு அதாவது ஆற்றல் மிக்க ஒரு வியாபாரியாக இப்போது ஸ்திரப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் இத்தகைய ஒரு தீர்மானத்துக்கு வருவது என்பது ஆச்சரியமான. உண்மையிலே அவர்களுடைய தீர்மானம் எவ்வளவு அறிவுபூர்வமான தீர்மானம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைத்ததன் பிறகு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களோடு சேர்ந்து செய்த அந்த பங்களிப்புகள், அவருக்கு துணையாக இருந்த அந்த சரிதங்களை படிக்கின்ற போதுதான் நபி அவர்களுடைய அந்த தீர்மானம் எவ்வளவு மிகச்சரியான ஒரு தீர்மானம் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் ஹதீஜா நாயகி என்கின்ற அந்த பாத்திரம் மிக முக்கியமான ஒரு பாத்திரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எப்போதும் நன்றி மறக்கா தன் தான் அவர்கள் மரணித்ததன் பிறகும், ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்ததன் பிறகும் நன்றி மறக்காமல் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பார். அந்த வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு தூரம் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை நேசித்தார்கள் என்றால், வக்கான ரசூல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா துபிஹ ஷாத் ஃபயகுல், ஒரு ஆடு அறுத்தாலும் வீட்டுல அர்சிலு பிஹா இலா அஸ்திகாய ஹதீஜா, ஹதீஜாவுடைய நண்பிகளுக்கு அனுப்பி வைத்து அனுப்பி வையுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அந்த அளவு தூரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நேசிக்கக்கூடியவர் தான். அந்த வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நெருக்கத்துக்குரிய மனைவியாக இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்கள் மரணிக்கும் வரை வேறு யாரையும் அவர்கள் திருமணம் முடிக்கவில்லை.